நம்ம விஜய் சாருடைய தற்போதைய டார்கெட்டு 2026 சட்டமன்ற தேர்தலாம். கடந்த ஆண்டு விஜய் சார் கட்சி தொடங்கிய நிலையில இப்போது முழுவீச்சில் தன்னுடைய கட்சி பணிகளை பண்ணிட்டு இருக்காரு. அதோட மாநாடுகளுமே மிக பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருக்காரு. அவருடைய மேடை பேச்சு பல அரசியல் கட்சியினரை கதி கலங்க வச்சிருக்கு. இப்படி இருக்க சூழல்ல ஜனநாயகன் தான் அவருடைய கடைசி படம் அப்படின்னுமே சொல்லப்படுது. விஜய் சாருமே அரசியலுக்கு சென்ற பிறகு சினிமாவில் நடிக்க போவதில்லை அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்காரு. ஆனா தேர்தலுக்கு பிறகுமே விஜய் சார் சினிமாவில் நடிக்க உள்ளதாக அண்மையில கூட ஒரு தகவல் வைரலாச்சு. அதாவது தற்போதைய ஒரு படத்திற்கு விஜய் சார் 270 கோடி சம்பளம் வாங்குறாரு. சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக Thalapathy Vijay அவர்கள் தான் இருக்காரு. சோ அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் பல பேருமே இவர் தொடர்ந்து நடிக்க வேண்டும் அப்படின்றதையே விரும்பிட்டும் இருக்காங்க. ஆகையால Thalapathy Vijay அவர்கள் ரசிகர்களுடைய கோரிக்கையை ஏற்று கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் நடிகராக நடிப்பார் அப்படின்னுமே சொல்லப்பட்டது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது. இது ஒரு பக்கம் இருக்க Thalapathy Vijay அவர்கள் பாத்தீங்கன்னா இன்னும் சில தினங்கள்ல பிரதமர் மோடி அவர்களை நேர்ல சந்திக்க இருக்காரா. இந்த சந்திப்பு எதுக்கு அப்படின்றது இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை அப்படின்னாலுமே இவங்க ரெண்டு பேரும் சந்திக்க போற இந்த தகவல் தற்போது சமூக வலைதளங்கள்ல லீக் ஆகிருக்கு. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.